உங்களால எங்களுக்கு டைம் போயிடுச்சு. ஸ்லோ மோஷனில் வந்த எல்.முருகன், சட்டென குவிந்த அதிமுகவினர், லத்தியை தூக்கிய காவல்துறை, சூடு பிடிக்கும் நீலகிரி தொகுதி. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மாதங்களில் வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு தேதிகளில் நடைபெற உள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகி வருகின்றன. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரே கட்டமாக முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தமிழ்நாடு முழுவதும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதே வேளையில் இன்றைய தினம் பங்குனி உத்திர திருநாள் என்பதால் பெரும்பாலான வேட்பாளர்கள் நல்ல நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். இதனால் பல்வேறு இடங்களில் அரசியல் கட்சியினரிடையே மோதல்கள் ஏற்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பாஜகவின் மத்திய இணை அமைச்சரான எல்.முருகன் நீலகிரி தொகுதியில் போட்டியிடுகிறார். அண்மையில் மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து இரண்டாவது முறையாக ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்.முருகன் நீலகிரி தொகுதியில் போட்டியிட மாட்டார் எனவும் கூறப்பட்டது. ஆனால் திடீரென புதிய திருப்பமாக நீலகிரி லோக்சபா தொகுதியில் மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நீலகிரியில் முன்னாள் மத்திய அமைச்சரும் திமுக மூத்த தலைவர்களில் ஒருவருமான அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரான சிட்டிங் எம்பி ஆ ராசா மீண்டும் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பாக முன்னாள் சபாநாயகர் தனபால் மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் போட்டியிடுகிறார். இந்நிலையில் இன்றைய தினம் அதிமுக மற்றும் பாஜக வேட்பாளர்கள் வேட்புமனு செய்வதற்கு இரண்டு வெவ்வேறான நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. நீலகிரி தொகுதியின் பாஜக வேட்பாளரான எல் முருகனுக்கு காலை பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதேபோல் அதிமுக வேட்பாளரான லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் பாஜக வேட்பாளர் எல் முருகன் குறித்த நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது. எல் முருகனும் பாஜக நிர்வாகிகளும் கோவில்களுக்கு சென்றுவிட்டு தாமதமாக பன்னிரண்டு மணிக்கு உதகை ஆட்சியர் அலுவலகத்திற்கு வேட்புமனு தாக்கல் செய்ய வந்துள்ளனர். இதனிடையே எல் முருகன் தாமதமாக வந்த நிலையில் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் தனக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் தனது ஆதரவாளர்களுடன் மனு தாக்கல் செய்ய அங்கு வந்துள்ளார்.
அப்போது அந்த பகுதியில் ஆயிரக்கணக்கில் பாஜக மற்றும் அதிமுக தொண்டர்களும் குவியத் தொடங்கியுள்ளனர். இதனால் விரக்தியடைந்த பாஜகவினர் தங்களால் வேட்புமனு தாக்கல் செய்ய முடியவில்லை என்றும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் முடியப் போகிறது என்கிற கோபத்தை அதிமுகவினரிடம் வெளிப்படுத்தினர். இதை அடுத்து இரு தரப்பினரிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அங்கிருந்த பாஜகவினர் மோடி மோடி என கோஷம் போடத் தொடங்கியதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இதற்கிடையில் பாஜக வேட்பாளர் எல்.முருகன் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக பாஜக தொண்டர்களோடு ஊர்வலமாகச் சென்று வேட்புமனு தாக்கல் செய்தார். அந்த நேரத்தில் ஏராளமான தொண்டர்கள் அங்கு குவிந்ததால் நிலைமை கைமீறி போனது. இத்தகைய சூழலில் அங்கு குவிக்கப்பட்ட ஏராளமான போலீசார் சலசலப்பை ஏற்படுத்திய இரு கட்சியினரையும் அங்கிருந்து தடியடி நடத்தி விரட்டி அடித்தனர். மேலும் போலீசாரின் தடியடியில் சில பாஜக தொண்டர்கள் காயமுற்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காவல்துறையை கண்டித்து நீலகிரி ஆட்சியர் அலுவலகம் முன்பு மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அது மட்டுமின்றி பாஜக தொண்டர்கள் மீது தடியடி நடத்திய போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இதன் காரணமாக நீலகிரி எஸ்பி சுந்தர வடிவேலை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு புறம் உரிய பாதுகாப்பு அளிக்காமல் காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக கூறி அதிமுகவின் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத், நீலகிரி வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டோர் தங்களுடைய ஆதரவாளர்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் உதகை கூடலூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சாலையின் இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் உதகை நகரில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதை அடுத்து போராட்டத்தின் போது எஸ்பி சுந்தரவடிவேல் தடியடி தொடர்பாக மன்னிப்பு கேட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை அடுத்து போராட்டத்தை கைவிடுவதாக தெரிவித்த பாஜக நிர்வாகிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். தற்போது நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரங்கேறிய இச்சம்பவத்தால் பரபரப்பான சூழல் நிலவியது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.